வாக்குத்தத்தம் கொட்டி கிடக்கு. ஆனா அதெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு நான் தகுதியா இருக்கிறேன்னா அதான் ரொம்ப முக்கியமானது இல்ல. நான் உன்னோடு கூட இருக்கேன். ஆண்டவரே தோத்திரம், ரைட்டு, உன்னோடு கூட இருக்கிறேன், நீ அவரோடு இருக்கியா? அவர் நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார்ல, அது நமக்கு சந்தோஷம் தான். ஆனா ஆனா அவ்வளவு கொட்டி கிடந்தோம், நான் சரியில்லைன்னா ஒண்ணு கூட எனக்கு கிடைக்காத. அவருடைய கையை பாராதிருங்கள், அவருடைய முகத்தை பாருங்கள். அந்த முதிர்ச்சியான பிள்ளை அப்படின்றது வந்து அப்பா கொண்டு வரக்கூடிய கையில உள்ள கேரி பேக்கை பார்க்காது, அப்பா முகத்தை தான் பார்க்கும். ஆனா முதிர்ச்சி அடையாத பிள்ளை எதை தான் பார்க்கும்? அப்பா கேரி பேக் என்ன கொண்டு வராரு, உள்ள வரும்போது என்ன வருது, அம்மா என்ன கொண்டு வராங்க, அப்பா என்ன கொண்டு வராங்கன்னு இந்த கேரி பேக்கையே பார்த்துக்கிட்டு இருக்கும். ஆனா முதிர்ச்சி அடைந்த பிள்ளை, ஒரு நல்ல தாய் தகப்பன் மேல பாசமான பிள்ளை முகத்தை பார்க்கும். அம்மா வாடலா இருக்கிறாங்களா, அப்பா வாடலா இருக்கிறாங்களா, முகம் சுருங்கி இருக்கா, டயர்டா இருக்கிறாங்களா, என்ன மாதிரி இருக்கிறாங்கன்றத பாக்குற ஒரு பிள்ளை இருக்குல்ல, அதுதான் பெஸ்ட் நான் நினைக்கிறேன். நீ முகத்தை பார்த்தா கையில கேரி பேக் உனக்கு தான்.